கோவை ராமநாதபுரம் பகுதியில் என்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து 2016ஆம் ஆண்டு இந்த கோவை தோழமை அறக்கட்டளை என்ற அமைப்பை ஏற்படுத்தினேன். இந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கு காரணம் நமது கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் வறுமையில் இருப்பதை உணர்ந்து அவர்கள் பயன்படும் வகையில் நாம் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு என் நண்பர்களுடன் கலந்து உரையாடி இந்த கோவை தோழமை அறக்கட்டளை என்ற அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தினோம். இந்த அமைப்பின் மூலமாக கல்வி, உணவு, உறைவிடம், மருத்துவம் ஆகியவை உதவிகள் செய்யலாம் என்ற முடிவு செய்து முதலில் கல்வியை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். 2ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்க ஏற்பாடு செய்து அன்று முதல் இன்று வரை வருடத்திற்கு சுமார் 40-50 குழந்தைகள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த கல்வியை நடத்துவதற்காக கல்லூரியை சேர்ந்த 3 ஆசிரியர்களை நாங்கள் தேர்வு செய்து அவர்கள் மூலம் கல்வி கற்பித்து வருகிறோம். எனக்கு சிறு வயது முதலே எனக்கு அடுத்தவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. அதை எப்படி பண்ணலாம் என்பதை பல முறை நான் யோசித்து கொண்டே இருந்திருக்கிறேன். அந்த யோசனையின் அடிப்படையில் என் நண்பர்களுடன் கலந்து பேசியதில் இந்த அறக்கட்டளையை ஆரம்பித்து குழந்தைகளுக்கு முதலில் நாம் கல்வியை கொடுப்போம் என்று முடிவு செய்து கல்வியை அறக்கட்டளை மூலமாக கல்வி உதவி நாங்கள் செய்து வருகிறோம். இந்த மாலை நேர வகுப்பில் சுமார் ஒரு 60 குழந்தைகள் படித்து வருகிறார்கள். இந்த tutioncentre மாலை 6 மணி முதல் 8 மணி வரை 2 மணி நேரம் நாங்கள் tution நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த tutioncentre இருக்கும் இடத்திற்கும் அந்த பெண்களுக்கு சம்பளமாகும் மொத்தம் மாதம் 12,000 ரூபா வரை செலவாகிறது. இந்த செலவு தொகை முழுவதையும் நானும் என்ற நண்பர்களும் உறவினர்களும் வழங்கும் நன்கொடையை வைத்து இந்த tution சென்டரை நல்ல முறையில் நடத்தி வருகிறோம். இந்த tution சென்டருக்கு நாங்கள் tution நடத்துவது இல்லாமல் பிஎஸ்சி கல்லூரியிலிருந்து படிக்கின்ற மாணவர்கள் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை அவர்கள் வந்து 1 மணி நேரம் அவர்கள் பொது அறிவு வகுப்பு எடுத்து செல்கிறார்கள். குழந்தைகளிடம் நாங்கள் எந்தவித பணமும் வாங்காமல் நாங்கள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா ஆகியவை நாங்களே அறக்கட்டளை மூலமாக கொடுத்து வருகிறோம். இது இல்லாமல் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் யாராவது நிதி உதவி கேட்டு வந்தால் அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளை மூலமாக எங்களால் முடிந்த நிதியை கொடுத்து காலேஜ் ஃபீஸ் கட்டுவதற்கு நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் எங்கள் பகுதியில் யாராவது வறுமை கோட்டில் இருந்து அவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் எரிமயான செலவாகிய 2000 ரூபாயை நாங்கள் அறக்கட்டளை மூலமாக கொடுத்து அவர்கள் இறந்தவர்கள் உடலை எரிக்க நாங்கள் ஏற்பாடு செய்து விடுகிறோம். அது இல்லாமல் முதியோர்களுக்காக மருத்துவத்திற்காக யாராவது மருத்துவ உதவி கேட்டு வந்தால் அவர்களுக்கும் எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.